Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியே இருக்க ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு தற்போது இது கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று வெளியாயிருக்கு. அந்த நியூஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2cleverங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் பயனாளர்களுடைய உண்மைத்தன்மையை அறிய eKYC கட்டாயம் என்று பெட்ரோலியத்துறை அமைச்சகம் சமீபத்தில் ஒரு அறிவிப்பொன்றை வெளியிட்டிருந்தது. இந்த நிலையில் மே 30க்குள் eKYC update செய்யாவிட்டால் அவர்களுடைய சிலிண்டரின் இணைப்பு ரத்து செய்யப்படும் என கேஸ் ஏஜென்சிகள் குறுஞ்செய்தி வாயிலாக அவர்களுடைய பதிவு செய்த மொபைல் நம்பருக்கு SMS அனுப்பி வருகின்றனர். இது குறித்து மத்திய அரசு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடாத நிலையில் கேஸ் ஏஜென்சிகள் தனித்து செயல்படுவதாக தற்போது புகார் எழுந்துள்ளது. ஸோ இதுக்கு முன்னாடி பெட்ரோலியத்துறை அமைச்சகம் ஒரு சமீபத்தில் நியூஸ் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. ஸோ cylinder பயனாளர்கள் அவங்களுடைய eKYC வந்து கட்டாயம் அப்டேட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு. அதாவது eKYC அப்படின்னா அவங்களோட ஆதார் நம்பர், பேன் நம்பர், அவங்களோட மொபைல் நம்பர், அது போக அவங்களோட வங்கி கணக்கு புத்தகம், அக்கௌண்ட் நம்பர், இது எல்லாமே வந்து அப்டேட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை அப்டேட் பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மானியம் அப்படிங்கிறது ரத்தாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் எண்ட்லேயே வந்து நிறைய பேர் வந்து eKYC update பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் இந்த கேஸ் ஏஜென்சிகள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வாடிக்கையாளர்களோட மொபைல் எண்ணிற்கு, அதாவது அவங்க ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, அந்த மொபைல் எண்ணிற்கு பார்த்தீங்கன்னா SMS வாயிலாக வந்து உங்களோட கேஸ் இணைப்பு மே 30க்குள்ளே நீங்கள் eKYC update செய்யலை அப்படின்னா உங்களோட கேஸ் இணைப்பு, cylinder இணைப்பு வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது போக கேஸ் சிலிண்டர் போட வருவாங்கல்ல, அவங்கக்கிட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் ஏஜென்சிலேருந்து சொல்லி அனுப்புவதாக வந்து தற்போது புகார் எழுந்துள்ள நிலையில் இப்போ இது குறித்து மத்திய அரசு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மாதிரி மத்திய அரசு தரப்புலேருந்து நாங்கள் எந்த ஒரு செய்தியும் வெளியிடவே இல்லை, பட் KYC அப்படிங்கிறத அப்டேட் பண்ணி ஆகணும், ஆனால் இதுக்கான டேட் வரைமுறைகள் எதுவுமே நாங்கள் கொடுக்கல, அதனால் இதுக்கான KYC update பண்ணுறதுக்கான டேட் மே 30 கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுலேருந்து ஒரு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்புமே வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த நிலையில் கேஸ் ஏஜென்சிகள் வந்து ஒரு தனித்து செயல்படுவதாகவும் வந்து புகார் எழுந்திருக்கு. ஸோ நீங்கள் இது வரைக்கும் KYC update பண்ணல அப்படின்னா நீங்கள் பொறுமையாக அப்டேட் பண்ணிக்கலாம். பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா மே 30 அப்படிங்கிறது கடைசி தேதி கிடையாது. ஆனால் நீங்கள் eKYC அப்படிங்கிறது அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நீங்கள் உங்கள் ஆதார் கார்டு, அது போக உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், இது எல்லாமே மொபைல் நம்பர், இது எல்லாமே அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் அப்டேட் பண்ணிக்கங்க. அப்டேட் பண்ணால் தான் அந்த மானியம் அப்படிங்கிறதும் தங்கு தடை இல்லாமல் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.